வருகிற ஞாயிற்றுக்கிழமை நான் நேரில் வந்து உங்கள் எல்லாருக்கும் கேலண்டர் கொடுக்குறேன். என்னை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நேரில் கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு கேலண்டர், அக்ஷய பாத்திரம் எது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். டேட்டு பார்த்தீங்கன்னா 15/12 ஞாயிற்றுக்கிழமை. டைம் 11 AMலேருந்து 2 PM வரைக்கும். இடம் ஸ்ரீ மாகாளியம்மன் கோவில், லட்சுமி நகர். இந்த லட்சுமி நகர் பவானி பைபாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னே தெரியாது அப்படின்னா ஈரோட்டில் லட்சுமி நகர்னு கேட்டு வந்துருங்க. அங்கே வந்து பண்ணையார் ரெஸ்டாரண்ட்டுன்னு கேளுங்க. பண்ணையார் ரெஸ்டாரண்ட்டுக்கு பேக் சைடில் தான் இந்த மாகாளியம்மன் கோவில் இருக்குது. இங்கே வாங்க. இந்த லொக்கேஷன் வந்து சென்டர். நீங்கள் சேலத்திலிருந்து வந்தாலும், கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வந்தாலும், ஈரோடு, அந்தியூர், பவானி எங்கேருந்து வந்தாலும் சென்டரில் வச்சுருக்கேன். அதனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வரும்போது இந்த கேலண்டர் கொண்டு போகிறதுக்கு ஒரு பை கொண்டு வந்துருங்க. நீங்கள் ஏதாவது விளம்பர பை உங்கள் கடைக்கு தேவையானது வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கொண்டு வாங்க. அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எத்தனை பேர் வரீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிரசாதம், கயிறு, தொன்னையில் சாப்பாடு எல்லாமே நான் ரெடி பண்ணி வைக்கிறேன்.